மார்க்கத்திலே பயணிக்கின்ற பொழுது அவர்களிடத்தில் உறுதி என்பது கிடையாது. மார்க்கத்திலே பயணிக்கின்ற பொழுது சோதனை வந்தது என்று சொன்னால், அவர்களுக்கு கஷ்டம் வந்தது என்று சொன்னால் அதை தாங்கக்கூடிய மனப்பான்மையை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த சோதனை வருகின்ற பொழுது மார்க்கத்தை விட்டு தடம் புரளுகின்றார்கள், அல்லாஹ்வை ஏசுகின்றார்கள். இப்படிப்பட்ட நிலைமையில இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இறைவன் சொல்கின்ற பொழுது இந்த மனித சமுதாயத்தை பார்த்து இறைவன் சொல்கின்றான், லக்கது கான ஃபீ கஸஸிஹிம் லிஇப்ரத்துல் உலில் அல்பாப். இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு முன் சென்றவர்களுடைய வரலாற்றிலிருந்து அழகிய படிப்பினை என்று சொல்லி இறைவன் பேசி காட்டுகின்றான். முன்னாடி வாழ்ந்த நபிமார்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கலாம். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு ஏராளமான கஷ்டங்கள் வந்தது, ஏராளமான சோதனைகள் வந்தது. காரணம், அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாமிய மார்க்கத்திலே பயணிக்கின்றார்கள், அல்லாஹ்வை வணங்குகின்றார்கள். இந்த மார்க்கத்தை மக்களிடத்திலே பறைசாற்றுகின்ற என்ற காரணத்துக்காக அவர்கள் ஏராளமான சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சோதனைகளின் பொழுது எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் இந்த சோதனை என்பது இறைவன் எனக்கு கொடுக்கிற சோதனை. இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு மனிதன் பயணிக்கிறான்னு சொன்னால் அவனுக்கு கண்டிப்பாக சோதனை வரும். அந்த அடிப்படையிலே இறைவன் எனக்கு கொடுக்கக்கூடிய சோதனை என்று அவர்கள் அதிலே உறுதியாக இருந்தார்கள், அல்லாஹ்வை சார்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட முன்மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றது. இன்னும் நமக்கெல்லாம் அற்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்மாதிரியாக அல்லாஹ் சொன்ன இப்ராஹிம் அவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கலாம். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இந்த மார்க்கத்தை ஏற்ற காரணத்துக்காக அவருடைய தந்தைகள் எதிர்த்தார்கள், அவருடைய சமுதாயத்தினர்கள் எதிர்த்தார்கள். அப்படி எதிர்த்தால் கூட அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டு விடவில்லை. இந்த மார்க்கத்திலே இறுதி வரைக்கும் உறுதியாக இருந்தார்கள். அவருடைய தந்தை எந்த அளவுக்கு எதிர்த்தார்கள் தெரியுமா? இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கு நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் தனது தந்தையத்திலே அந்த மார்க்க பிசாத்தை எடுத்து வைத்தார்கள். யா அபத்தி, என்னுடைய அருமை தந்தையே, லிம தஅபுது லா யஸ்மஉ வலா யுப்சிரு லா யுக்னி அன்க ஷையன். எந்த ஒன்றையும் பயனளிக்காத, எதையும் பார்க்காத, எதையும் சாப்பிடாத இந்த கடவுளை ஏன் வணங்குகின்றீர்கள்? இந்த சிலைகளை ஏன் வணங்குகின்றீர்கள்? அதை நீங்கள் வணங்காதீர்கள் என்று சொல்லி அவர்கள் மார்க்கத்தை விட்டுவிடவில்லை என்று சொல்லி அவர்கள் மார்க்கத்தை விட்டுவிடவில்லை. மாற்றமாக தந்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்ன? சமுதாயத்தினுடைய மக்களுக்கு நாம் மார்க்க பிசாத்தை எடுத்து வைப்போம் சொல்லி சமுதாயத்திற்கு சென்றார்கள். அவர்களிடத்திலும் சென்று இந்த சிலைகளை வணங்காதீர்கள், இதை நீங்கள் விட்டு விடுங்கள், இது எதுவும் உங்களுக்கு பயனளிக்காதுன்னு சொல்லி மார்க்க பிசாத்தை எடுத்து வைத்தார்கள். இதன் காரணமாக அந்த சமுதாயத்தினர்கள் செய்த செயல் என்ன தெரியுமா? அவர்களை நெருப்பு குந்தத்திலே போட்டார்கள். அப்படி போடுகின்ற பொழுது கூட அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்து இந்த மார்க்கத்தை சார்ந்து பொறுமை காத்து உறுதியாக இருந்தார்கள்.
ஏன்டா அழுவுற?
அப்படிப்பட்ட அழகிய முன்மாதிரியாக இப்ராஹிம் அவர்கள் வாழ்ந்து காட்டி உள்ளார்கள்.
போன அப்படி, போன அப்படி.
ஆனால் இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்களை நாம் எடுத்து பார்க்கலாம்.
சரி சரி சரி.
இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அழகிய முன்மாதிரியாக இப்ராஹிம் நபி அவர்கள், முகமது நபி அவர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டி உள்ளார்கள். அதையெல்லாம் படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றத்தை ஏற்படுத்தாமல் அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது, நான் ஒரு இஸ்லாமியன், நான் இந்த உலகத்திலே முஸ்லீமாக வாழ்கிறேன்னு சொல்லி வாயளவிலே சொல்லக்கூடிய ஏராளமான முஸ்லிம்களை பார்க்கலாம்.
சரி சரி, அனுப்புகிறேன் அனுப்புகிறேன். ஹலோ, அம்மாட்ட போறியா? சரி தரேன் தரேன் தரேன். தண்ணி குடிக்கிறியா? ஆ,
ஒரு மனிதரிடத்திலே சென்று நீ எப்படி நீ எதனால இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொன்னால் என்ன சொல்வான்?
நீ ஆப்பாடு உட்காந்துக்க.
என்னுடைய தாய் முஸ்லீம், என்னுடைய தந்தை முஸ்லீம், என்னுடைய பாட்டனார் முஸ்லீம், அந்த அடிப்படையிலே நானும் முஸ்லீமாக மாறிவிட்டேன்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் நாம் இந்த மார்க்கத்திலே பயணிக்க என்று சொன்னால் எதற்காக நாம் இந்த மார்க்கத்துக்கு வந்தோம்? இந்த மார்க்கத்திலே சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன சொன்னார்கள்? எப்படி வாழ்ந்து காட்டினார்கள் என்பதை நாம் அறிந்து நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இதையெல்லாம் விட்டுவிட்டு இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்களை நாம் பார்க்கலாம். இழிவின் பக்கம் செல்லக்கூடிய நிலைமை. மார்க்கம் என்றால் என்ன? மார்க்கத்தில் என்ன சொல்லப்பட்டது? மார்க்கத்திலே வாழக்கூடிய நாம் எப்படி வாழ வேண்டும் என்று தெரியாமல் இன்றைக்கு இழிவின் பக்கம் செல்லக்கூடிய ஏராளமான இஸ்லாமிய பெண்மணிகளை நாம் பார்க்கலாம். உதாரணமாக உலகத்திலே நடந்த ஒரு சம்பவம் என்ன? ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஹிஜாபை அணிந்துவிட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ் மட்டும், முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று கலிமா முழங்கிய ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஒரு கூத்தாடிய மாநாட்டை நடத்துகின்றான். அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டு அந்த பெண்மணி இடத்திலே பேட்டி எடுக்கப்படுகின்றது. பேட்டி எடுக்கப்படுகின்ற பொழுது அந்த இஸ்லாமிய பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா?
அம்மாட்ட போறியா?
நான் அவர்களை பார்த்த உடனே மெய்மறந்து போய்விட்டேன், நான் என்னை மறந்துவிட்டு மயக்கமுட்டு ஒழுகின்ற அளவுக்கு நான் சென்று விட்டேன்னு சொல்லி அந்த இஸ்லாமிய பெண்மணி சொல்லக்கூடிய வார்த்தை.
அம்மாட்ட போறியா? சரி, அம்மாட்ட போவோம்.
இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய பெற்றோர்கள். அவருடைய பெற்றோர்கள் அந்த பெண்மணி சிறு வயதில் இருக்கின்ற பொழுது நாம் ஒரு இஸ்லாமிய மனிதனாக வாழ்கின்றோம், இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு நாம் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
சரி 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 சரி. என்ன தண்ணியா? போ போ.
அப்படி இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணிக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை இவ்வாறு தான் அமைத்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய செயல்பாடுகளை இவ்வாறு தான் ஆக்கிக் கொள்ள வேண்டும்.
அம்மாட்ட போ, அம்மாட்ட போ, போ, போ. இருடா இருடா.
ஒரு இஸ்லாமியுடைய பேச்சுக்கள், ஒரு இஸ்லாமுடைய செயல்கள், அவனுடைய உடம்பு பாவனைகள் அனைத்தும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு போதிக்கவில்லை. போதிக்காத காரணத்தினால் இன்றைக்கு ஏராளமான இஸ்லாமிய பெண்மணிகள், இஸ்லாமிய ஆண்கள் வழிகேட்டின் பக்கம் செல்லக்கூடிய நிலைமை இன்றைக்கு இருக்கின்றது.
ஏன்டா சரி, தொப்பையை கொடுத்துட்டு வாடா. சரி, தொப்பையை முன்னாடி பின்னாடி இருக்கா கொடுத்துட்டு.
இப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நாம் அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்கள் சிறுவயதில் இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து வைத்து, இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாமிய மார்க்கம், நாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே பயணிக்கின்றோம், நம்முடைய செயல்கள் இவ்வாறு தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் போதிக்க வேண்டும்.
நான் போக மாட்டேன், பொம்பளைங்க நிறைய இருக்கு.
அப்படி போதித்தால் மட்டும்தான் அவர்களை நாம் அதிலிருந்து மீட்டெடுக்க முடியும். இப்படி பிள்ளைகள் ஒரு பக்கம் வழிகேட்டில் சென்றாலும் தந்தைகளை நாம் பார்க்கலாம், பெற்றோர்களை நாம் பார்க்கலாம், அவர்களும் வழிகேட்டின் பக்கம் செல்கின்றார்கள்.
எந்த அளவுக்கு ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஒரு பாடலை பாடுகின்றாள். அந்த பாடலை பாடுகின்ற பொழுது அவர்களுடைய தந்தையிடத்தில் பேட்டி எடுக்கப்படுகின்றது. நீங்கள் இதை குறித்து என்ன கருதுகிறீர்கள்? உங்களுடைய பெண்மணி, உங்களுடைய பெண் பிள்ளை அழகான முறையிலே நல்ல முறையிலே இந்த பாட்டை பாடுகின்றாலே நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லி பேட்டி எடுக்கப்படுகின்றது. அப்படி பேட்டி எடுக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய தந்தை சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கின்றது, என்னுடைய பிள்ளை அந்த பாட்டை பாடுவதன் மூலமாக நான் மிக பெருமையாக கருதுகின்றேன் சொல்லி அவருடைய தந்தைகள் சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட நிலைமையிலே இன்றைக்கு வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே இந்த கொள்கை உறுதி என்பது இல்லை. நாம் மார்க்கத்திலே பயணிக்கின்றோம், இதையெல்லாம் நாம் செய்தோம் என்று சொன்னால், மார்க்க விஷயத்திலே அலட்சியமாக இருந்தோம் என்று சொன்னால் அந்த மறுமை நாளிலே பதில் சொல்ல, அந்த மறுமை நாளிலே நாம் அல்லாஹுக்கு மத்தியிலே நிறுத்தப்படுவோம். அப்போது நம்மை கேள்வி கேட்பான், அதற்கு நாம் பதில் சொல்ல வேண்டும் என்ற பயம் அவர்களிடத்தில் இல்லை. அல்லாஹ் சொல்கின்ற பொழுது மார்க்க விஷயத்திலே அவர்கள் அலட்சியமாக இருக்கின்ற பொழுது நாம் அவர்களை ஒரு பிடி பிடிப்போம், அதை அவர்கள் தாங்க மாட்டான்னு சொல்லி இறைவன் பேசி காட்டுகின்றான். இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பேருக்கு நான் வாழ்ந்தேன், நான் இஸ்லாமியனாக வாழ்ந்தேன் சொல்லி வாழாமல் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிகளாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்க வேண்டும். அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற ஒற்றை காரணத்துக்காக பல சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அப்படி சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் அவர்கள் இந்த மார்க்கத்தை விட்டுவிடவில்லை. எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களிடத்தில் எடுத்து வைத்தார்கள்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
எடுத்து வைத்து சில காலகட்டம் கழிகின்றது. அவர்கள் காபாக்கு அருகே நின்று தொழுகை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்போது சஜ்தாக்கு செல்கின்ற பொழுது குறைஷிகளிலிருந்து சில மனிதர்கள் ஒட்டகத்துடைய கொழுப்பை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கள் மீது போட்டார்கள். காரணம், இவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களிடத்தில் சொல்கின்றார் என்ற ஒற்றை காரணத்துக்காக இவ்வளவு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள்.
வஅலைக்கும் அஸ்ஸலாம். உங்களுக்கும் ஈதுல் ஃபித்ர் வாழ்த்துக்கள், பக்ரீத் வாழ்த்துக்கள்.
ஆனால் இது இஸ்லாமிய மார்க்கத்தை சொன்னால் மக்கள் எல்லாம் நம்மை சோதிக்கின்றார்கள், மக்கள் எல்லாம் நம்மை வெறுக்கின்றார்கள், நம்மளை கொலை முயற்சி செய்கின்றார்கள், நாம் செத்து போய்விடுவோம், இந்த உலகத்திலிருந்து நாம் மரணித்து விடுவோம் என்று அவர்கள் அஞ்சவில்லை.
எல்லாரும் இன்னைக்கு வீட்டில் எல்லோ கலர் ட்ரெஸ் தான்.
நாம் இஸ்லாமிய மார்க்கத்திலே பயணிக்கின்றோம், இஸ்லாமிய மார்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்டிப்பாக நமக்கு சோதனை என்பது வரும். அதை நாம் பொருத்தம் என்று சொன்னால் மிகப்பெரிய வெற்றி இறைவன் மறுமை நாளிலே தருவான் என்று சொல்லி அந்த மனப்பான்மை வைத்து கொள்கையிலே உறுதியாக இருந்தார்கள். அப்படிப்பட்ட நிலைமையிலே அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு வாழ்ந்து காட்டியுள்ளார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் இப்படி வாழ்ந்தாலும் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள் அவருடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்க்கலாம். ஒரு நபித்தோழர் அவர்கள் காபியாக இருக்கின்றார்கள். இப்படி இருக்கின்ற நிலையிலே அவர்கள் ஒரு செய்தி எட்டுகின்றது. இப்படி கடவுள் எல்லாம் அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும் என்று சொல்லி ஒரு மனிதர் மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து வைக்கிறேன்னு சொல்லி அவர்களிடத்தில் அந்த செய்தி செல்கின்றது. சென்ற பிறகு தன்னுடைய சகோதரனை அனுப்புகின்றார்கள். நீ சென்று அந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டு வா, அதை நீ இடத்துல சொல்லு என்று சொல்லி அந்த நபி தோழர் தன்னுடைய சகோதரனை அனுப்புகின்றார்கள். அவர்களும் சென்று இந்த மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அவருடைய சகோதரத்தை சொல்கின்ற பொழுது, எனக்கு இது போதுமானதாக அல்ல, எனக்கு தெளிவானதாக அல்ல, எனக்கு இது சரியான விளக்கமாக அல்ல என்று சொல்லி அவர்களே செல்கின்றார்கள். சென்று அல்லாஹ்வுடைய தூதர்களை சந்தித்து இந்த மார்க்க விளக்கத்தை கேட்கின்றார்கள். கேட்ட உடனே அல்லாஹ்வுடைய தூதர்கள் இந்த மார்க்கத்தை சொன்னார்கள். அல்லாஹ் மட்டும்தான் கடவுள், அல்லாஹ் மட்டும்தான் வணங்க வேண்டும், நான் தான் அவருடைய தூதர், மார்க்க பிரச்சாரத்தை மக்களிடத்திலே எடுத்து வைப்பதற்காக நான் வந்தேன்னு சொல்லி மார்க்க பிரச்சாரத்தை எடுத்து வைத்தார்கள். எடுத்து வைத்த உடனே அப்போது அந்த நபி தோழர் சொன்னார்கள், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் மட்டும்தான் வணங்குவதற்கு தகுதியானவன், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி அவர்கள் சொன்னார்கள். சொன்ன மாத்திரமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுவிட்டீர்கள், ஆனால் இதை மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் சொல்ல வேண்டாம், நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுவிட்டேன் என்று சொல்லி மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் சொல்ல வேண்டாம். இது எப்போது மக்களுக்கு மத்தியிலே சொல்லப்படுகின்றதோ, எப்போது மக்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு வருகின்றார்களோ அப்போது நீங்கள் சொல்லுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த நபி தோழரிடத்தில் சொன்னார்கள். சொன்ன மாத்திரமல்லாமல் அந்த நபி தோழர் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
நிறைய பேர் தொழுக விட்டுறாங்க. பெண்களா?
நான் நிச்சயமாக இதை மக்களிடத்தில் சொல்வேன் என்று சொல்லி காபா அருகே சென்று சொன்னார்கள்.
பெண்களா? ஆம்பளைங்க. ஆ.
யா மஅஷர் குரைஷ், குரைஷி கூட்டத்தினரே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் வணங்குவதற்கு தகுதியானவன், முஹம்மது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் சொல்லி சொன்னார்கள். அந்த நபி தோழர், நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் இஸ்லாத்தின் பால் வந்து விடுங்கள் என்று சொல்லவில்லை, நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன், நான் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறிவிட்டேன் என்று சொன்னார்கள். சொன்ன மாத்திரமல்லாமல் குறைஷி மக்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அவர்களை சுற்றிவிட்டு அடிக்க ஆரம்பித்தார்கள். இந்த அளவுக்கு என்று அந்த நபி தோழர் சொல்கின்ற பொழுது, நான் மரணித்து விட்டேனோ, என்னுடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ என்று நான் எண்ணுகின்ற அளவுக்கு என்னை அடித்தார்கள். அடித்த உடனே இந்த மார்க்கத்தை விட்டு விட்டார்களா? நம்மை கொன்று விடுவார்கள் என்று விட்டு விட்டார்களா? கிடையாது. மீண்டும் அடுத்த நாள் அதே காபா கருகில் வந்து சொன்னார்கள், யா மஅஷர் குரைஷ், குரைஷி கூட்டத்தினரே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ் தான் வணங்குவதற்கு தகுதியானவன், முகமது நபி அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று நான் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டேன் சொல்லி சொன்னார்கள். அதே போன்று முன்னதாக என்ன செய்தார்களோ அதே போன்று அடித்தார்கள். அதே போன்று அந்த நபி தோழர் சொன்னார்கள், நான் செத்து விட்டேனோ, என்னோட உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டதோ என்று நான் எண்ணுகின்ற அளவுக்கு என்னை அடித்தார்கள், என்னை துன்புறுத்தினார்கள் என்று சொல்லி அந்த நபித்தோழர் சொன்னார்கள். இப்படிப்பட்ட கஷ்டத்தை பட்டு, இப்படிப்பட்ட சோதனை பட்டு அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் பயணித்தார்கள்.
அவங்க போயிட்டு இந்த அங்கிட்டு போயிட்டாங்க. இமாம் அங்கிட்டு போயிட்டாங்க.
ஆனால் நாம் அப்படிப்பட்ட சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டோமா? அந்த அளவுக்கு நாம் சோதனை உள்ளாக்கப்பட்டோமா? இவன் நமக்கு சோதனை கொடுத்தானா? எதுவும் கிடையாது. அவர்கள் பட்ட கஷ்டத்தின் மூலமாக, அவர்கள் சந்தித்த சங்கடத்தின் மூலமாக அழகான முறையிலே, இலகுவான முறையிலே நாம் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டோம். இப்படி இலகுவான முறையில் கிடைத்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே பயணிக்கக்கூடிய நாம் நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு அமைத்துக் கொள்கின்றோம்? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் எதை சொன்னார்களோ அதற்கு மாற்றமாக செய்கின்றோம். எதை நமக்கு கற்பித்தார்களோ அதற்கு மாற்றமாக செய்கின்றோம். நம்ம இடத்துல கொள்கை உறுதி என்பது கிடையாது. பெற்றோர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, மனைவிகளுக்காக இன்றைக்கு மார்க்கத்தை விட்டு செல்லக்கூடிய ஏராளமான முஸ்லிம்களை பார்க்கலாம்.
நான் திருந்திட்டேன்.
நான் இந்த மார்க்கத்தை விட்டு சென்றால்தான் என்னுடைய பெற்றோர்கள் இடத்துல பேசுவார்கள். இந்த மார்க்கத்தை விடவில்லை என்று சொன்னால் என்னுடைய பெற்றோர்கள் இடத்துல பழக மாட்டார்கள், என்னுடைய பெற்றோர்கள் என்னை ஒதுக்கி விட்டார்கள் என்று சொல்லி மார்க்கத்தை விடக்கூடிய ஏராளமான இஸ்லாமியர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே சாத் என்ற ஒரு நபித்தோழர் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
சரி, ஓகே, பாய்,
ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய தாயார் என்ன சொன்னார்கள் தெரியுமா?
thank you.
நீ இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை விடவில்லை என்று சொன்னால்